அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. ஐந்தில் ஒரு பகுதி மற்றும் எட்டில் ஒரு பகுதி என இரு பகுதியாக பிரிக்கப்பட்ட எண் தொண்ணூற்றி நாலின் விகிதம் மூணு is to நாலு எனில் அதன் முதல் பகுதி அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் நூற்றி எழுபத்தி எட்டாவது கொஷினாக கேட்டிருக்காங்க. பட் இது ரொம்ப ஈஸிங்க. நம்ம கிளாஸ் பார்த்தவங்க ஒரே செகண்டில் போட்டுடலாம். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்க போகிறேன், அதுவும் ஆப்ஷன் வச்சு. அதனால் ஃபுல் வீடியோ பாருங்கள். என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டால், ஐந்தில் ஒரு பகுதி அது ஒன்று, எட்டில் ஒரு பகுதி அப்படின்னு ரெண்டு. இது ரெண்டாக பிரிச்சது தான் தொண்ணூற்றி நாலு. புரியலையே? வாங்க சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் கீழேருந்து வரேன். எண் தொண்ணூற்றி நாலின் விகிதம் மூணு is to நாலு அப்படின்றாங்க. அப்போ தொண்ணூற்றி நாலுன்ற நம்பரை நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னா மூணு is to நாலு அப்படின்னு பிரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ இதோட முடிச்சுட்டு இதில் மூணுக்கு என்ன பங்கு வரும், நாலுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொன்னால் நம்ம எளிமையாக போட்டுடலாம். ஆனால் இது என்ன மேலே டெஃபினிஷன் கொடுக்குறாங்கன்னா, இப்போ தொண்ணூற்றி நாலு மூணு is to நாலுன்னு பிரிச்சுன்னா இதை பங்கா போடுறாங்க. எப்படி பங்கு போடுறாங்க? அங்கே பாருங்க, கொஸ்டின் பாருங்க. ஐந்தில் ஒரு பகுதி மற்றும் எட்டில் ஒரு பகுதி என இரு பகுதியாக பிரிக்கப்படுகிறது. எதை? அந்த தொண்ணூற்றி நாலு. தொண்ணூற்றி நாலு ரேஷியோவா சொல்லும் போது மூணு is to நாலுன்னு சொல்லிட்டாங்க. இதை பங்காவும் மாத்துறாங்க. நம்ம எழுதுவோம், அந்த பங்கு எழுதலாமா? இங்க பாருங்க, ஐந்தின் ஒரு பகுதி அப்படின்றாங்க. அந்த அஞ்சில் ஒரு பகுதின்னா ஐந்தில் அந்த இல்லு இன்னு இக்குன்ற மாதிரி எழுத்து எங்க சைலண்டா வருதோ அதை கீழே போடணுங்க. அப்போ ஐந்தில் அப்படின்னு சொல்லும் போது அஞ்சை கீழே வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது ஒரு பகுதின்றதால மேலே ஒன்று வச்சுக்கணும். சப்போஸ் இதே ஐந்தில் மூணு பகுதின்னு சொல்கிறான்னு வச்சுங்க, அஞ்சு கீழே வச்சுக்கணும், மூணு மேலே வச்சுக்கணும். ஐந்தில் மூணு பகுதி, ஐந்தில் நாலு பகுதி அப்படிலாம் சொன்னாங்கன்னா அந்த இல்லு இன்னு இக்குன்ற எழுத்து எங்கே சைலண்ட்டாக வருதோ அதை கீழே வைக்கணும், மீதி இருக்கிறது மேலே வச்சுக்கணும். புரியுதுங்களா? புரியுதுப்பா. ஓகே, அப்போது இந்த மூணுன்ற ரேஷியோ தான் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒன்று பை அஞ்சுன்னு மொதல் எதுவும் சொல்லியிருக்காங்க. புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா எட்டில் ஒரு பகுதி. அப்போ எட்டில் அந்த இல்லு இக்கு இன்னுன்ற எழுத்து வந்து சைலண்ட் அங்கே இருக்குது, எட்டாண்ட இருக்குது. அப்போ எட்டை கீழே வைங்க, அதுக்கு மேலே ஒரு பகுதின்னு சொன்னதால ஒன்று மேலே வச்சுங்க. அப்படிதான். புரிஞ்சிருச்சா? ஓகே, அப்போ இதுதான் அந்த ரேஷியோவில் நாலுன்ற பங்கு. புரியுதா? தொண்ணூத்தி நாலுன்ற என்ன மூணு is to நாலுன்னு பிரிக்கிறேன். ஓகே, இதையே நான் என்ன பண்ணுறேன், பகுதியாக சொல்கிறேன். ஓகேவா? பகுதியாக சொல்லும் போது ஒன்று பை அஞ்சு is to ஒன்று பை எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டால், இது பாருங்களேன், இந்த மாதிரி நமக்கு முழு நம்பரும் கொடுத்துட்டாங்க, பின்னத்துலேயும் கொடுத்துட்டாங்க பகுதியா, அதுக்கப்புறம் ரேஷியோவும் கொடுத்துட்டாங்க. அப்படின்னா இது எப்படி எழுதலாம் பாருங்க. ஒன்று பை அஞ்சு is to ஒன்று பை எட்டு ஈக்குவல் டு மூணு is to நாலு. கரெக்டா? ஏன்னா கொஷினில் பாருங்க, தொண்ணூற்றி நாலுன்ற நம்பரு மூணு is to நாலுன்னு பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? இப்படியே முடிச்சுட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. மூணுக்கு என்ன எவ்வளோ வரும், நாலுக்கு எவ்வளோ வரும்னு கேட்டாங்கன்னா ஒரு செகண்டில் நீங்கள் போட்டுடலாம். ஆனால் கூடவே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதோட பகுதியும் கொடுத்துருக்காங்க. எப்படி நாங்கள் பகுதியை பிரிச்சிருக்கோம், ஒன்று பை அஞ்சுன்னு ஒரு பகுதியாகவும் ஒன்று பை எட்டு அப்படின்ற ரெண்டாவது பகுதியாகவும் பிரிச்சிருக்காங்க. அப்போ ஒன்று பை அஞ்சுன்றது மூணை குறிக்கும், ஒன்று பை எட்டுன்றது நாலை குறிக்கும். சரிங்களா? இப்படி எழுதிக்கிட்டு அப்போ ஒன்று பை அஞ்சு is to ஒன்று பை எட்டு ஈக்குவல் டு மூணு is to நாலு. இது வரைக்கும் தெளிவாக புரியுதுங்களா? புரியுதுங்க. சரிங்களா? புரியுதா? இது வரைக்கும் ஓகேவா? ஓகே. இப்போ என்னன்னா கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா முதல் எண் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. பாருங்க, முதல் பகுதி எவ்வளோ அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ முதல் பகுதி என்னன்னு கேட்டாங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், ரேஷியோவில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் மதிப்பிருந்து நடுவில் ஈக்குவல் கொடுத்துட்டாங்கன்னா நார்மல் மெத்தேடு பயன்படுத்தாதீங்க, ஆப்ஷன் வச்சே போட்டுருங்க ஈஸின்னு. எப்படி சார் ஆப்ஷன் போடலாம் அப்படின்னு கேட்டால் இப்போ வாங்க, இப்போ நான் ஆன்சர் பகுதிக்கு வந்துட்டேன். இங்கே ஆப்ஷன் ஏ இருபத்தெட்டு, பி முப்பது, சி முப்பத்தாறு, டி நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் எதை குறிக்குது? முதல் எண். ஏன்னா அதான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் முதல் எண் இருபத்தெட்டுன்னு எடுத்துட்டு வரேங்க. முதல் எண் இருபத்தெட்டுனா அங்கே பாருங்க ஒன்று பை அஞ்சுன்னு இருக்குல்ல, இதுதான் இருபத்தி எட்டுன்னு நான் எடுத்துட்டு வரேன். ஜஸ்ட் அதான் கூட பெருக்கணும். இங்கே அஞ்சா கூட இருபத்தெட்டு முதல் அடிக்கவே முடியாது. அடிக்க முடியலன்னா எனக்கு இங்கே மூணு வரவே வராது. எனக்கு என்ன வரணும்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் மூணு இஷ்டு நாலுன்னு வரணும். ரெண்டு பக்கம் மூணு இஷ்டு நாலுன்னு எந்த ஆப்ஷனை நான் பயன்படுத்தினா வருதோ அதுதான் சரியான விடை. அவ்வளோதான் தேரி. சொல்றது புரியுதா? அப்போ நான் இருபத்தெட்டு எடுக்கலான்னு பார்த்தா இருபத்தெட்டு நான் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு, அஞ்சால வகுப்படாது, அதை விட்டுட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், நான் முப்பது எடுத்துக்கிறேன். ஓகேவா? அப்போ நான் பாருங்க, நல்லா கவனிங்க, கேர்ஃபுல்லாக கவனிங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், முதல் எண் முப்பதுன்னா ஒன்று பை அஞ்சுன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல முப்பதை பெருக்கிக்கிட்டேன். இப்போ ரெண்டாவது எண் என்ன சார் வரும் அப்படின்னு கேட்டால் அங்கே பாருங்க, மொத்தம் தொண்ணூற்றி நாலு நம்பர் கொடுத்துட்டாங்க. அதில் முதல் பகுதி முப்பதுன்னா ரெண்டாவது பகுதி என்ன இருக்கும்? அப்போ தொண்ணூற்றி நாலில் முப்பது கழிச்சுக்கலாமா, அறுபத்தி நாலுன்னு வருமா? அப்போ ரெண்டாவது எண் அறுபத்தி நாலு. அப்போ இந்த அர்த்தத்தில் அறுபத்தி நாலில் நான் பெருக்கிக்கிறேன். புரியுதுங்களா? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி முப்பது எடுத்துக்கிட்டேன், அதான் மொதல் எண் நான் எடுத்துக்கிட்டேன். மொதல் எண் ஒன்று பை அஞ்சுன்னு இருக்குது, அப்போ முப்பது எடுத்து வந்து பெருக்கிறேன். ரெண்டாவது எண் எனக்கு ஈஸி, ஏன்னா மொதல் எண் வந்து முப்பதுன்னா மொத்தம் தொண்ணூற்றி நாலு, அதில் முப்பது நான் கழிச்சுன்னா அறுபத்தி நாலுன்னு வரும். அதை ரெண்டாவது எண்ணா பெருக்கிட்டேன். இப்போ இங்கே நான் சுருக்குனா எனக்கு மூணு நாலு வந்து அதாங்க ஆன்சர். இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணுவோம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ட்ரை பண்ணலாமா? இருங்க, இதுங்க இந்த வட்டத்தை எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, அடிக்கலாமா?
ஓரஞ்சு அஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது, அதுக்கப்புறம் ஓர் எட்டு எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ நமக்கு என்ன வருதுன்னா ஆறு is to எட்டுன்னு வரும். கரெக்டாக புரியுதுங்களா? புரியுது. இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுங்க. சுருக்கலாம். இதில் பாதி மூணு, இதில் பாதி நாலு. சரிங்களா? அப்போ மூணு is to நாலு. பார்த்தீங்களா? இந்த பக்கமும் மூணு is to நாலு, இந்த பக்கமும் மூணு is to நாலு. ஸோ ரெண்டு பக்கமும் எனக்கு சமமாக வந்துருச்சுன்னா இதான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அடக்கடவுளை, இவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்களே, ரூம் போட்டு யோசிப்பாங்களோ? அங்கே பாருங்க, ஆப்ஷன் பி முப்பது தான் சரியான விடை. இப்போ மற்ற ஆப்ஷன் முப்பத்தாறு எடுக்கலாம்னு பார்த்தா முப்பத்தாறு வந்து அஞ்சால் வகுப்பட முடியாது. ஏன்னா அங்கே இடத்துல நமக்கு அஞ்சு இருக்குது, அஞ்சால் வகுப்படாது, அதை விட்டுட்டேன். நெக்ஸ்ட் நாற்பது வருமே சார், வாங்க ட்ரை பண்ணுவோம். இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு புரியுதுக்க இந்த ஏரியா மட்டும் நான் முடிச்சிட்டேன். நான் இருந்தாலும் இன்னொரு ஆப்ஷன் வச்சு இது சொல்லித்தரேன். சரிங்களா? பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலான்னு. நான் என்ன பண்ணுறேன், இதை அழிச்சு விட்டுறேன். சரிங்களா? இருங்க, இதை இந்த இந்த இது மட்டும் அழிச்சிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒன்று பை அஞ்சு is to ஒன்று பை எட்டு. ஓகேவா? இது மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஆப்ஷன் டி வந்து முப்பது எடுத்துக்கிறேங்க. சாரி, நாற்பது எடுத்துக்கிறேங்க. முப்பது தான் ட்ரை பண்ணிட்டு இல்லையா, ஆப்ஷன் டி நாற்பது எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ நாற்பது இதை எடுத்துன்னு வரேன். இப்போ நல்லா கவனிங்க, மொதல் எண் நாற்பதுன்னு எடுத்துக்கிட்டா ரெண்டாவது எண் என்னவா இருக்கும்? மொத்தம் தொண்ணூற்றி நாலு. தொண்ணூற்றி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது போயிடுச்சுன்னா ஐம்பத்தி நாலுன்னு வரும். ஐம்பத்தி நாலு அங்கே அடிக்கிறேன். இப்போ நான் அதை சுருக்குனா எனக்கு மூணு is to நாலு வந்தால் இதுவும் ஆன்சர் தான். ட்ரை பண்ணலாமா? இங்கே பாருங்கள், இதை அடிக்கலாம். இதில் ஓரஞ்சு அஞ்சு, ஏ ஆறு அஞ்சு முப்பது, ஏ அஞ்சு முப்பத்தஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது. கரெக்டாக? ஸோ அப்போ இது எண் எட்டுன்னு வந்துடுது. ஓகே, ரேஷியோ வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு எனக்கு இது தெரியாது. எட்டில் பாதி நாலு, ஐம்பத்தி நாலில் பாதி இருபத்தி ஏழு. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. கரெக்டா? அப்போ இருபத்தி ஏழு டிவைட் பை நாலுன்னு வரும். இது வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, நம்ம நாலுன்னு இங்கே கொண்டு வரோம். இங்கே பாருங்கள், இருபத்தி ஏழு டிவைட் பை நாலுன்னு வரும். ஸோ அப்போ இது புள்ளி வச்சு நம்பராக வரும். எனக்கு என்ன தேவைன்னா மூணு is to நாலுன்னு வரணும். இங்கே எட்டு இருக்குது. எட்டு நீ பாதி ஆகினா நாலு வரும், நாலை பாதி ஆகினா ரெண்டு தான் வரும். மூணு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ கிடையாது, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பார்த்தீங்களா? ஸோ நூறு சதவிகிதம் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த இந்த பேட்டர்ன் உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது கணக்குகள் நடத்தியாச்சு. அதில் வந்து ஆறில் பி செக்ஷன் நினைக்கிறேன். எஸ், நான் வேணால் லிங்க் கீழே கொடுக்குறேன். மொத்தம் கிளாஸும் லிங்க் கொடுக்குறேன். அதில் ஆறு விகிதம் மற்ற விகிதாச்சாரத்தில் ஆறு பி டைப்புன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த மாடல் நடத்தியிருப்பேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். சப்போஸ் எனக்கு புரியல சார், இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் கொடுங்க சார்னா நான் என்ன பண்ணணும், மற்ற எக்ஸ் எக்ஸாம், அதாவது எஸ்எஸ்சி எக்ஸாம் மாதிரி central government exam question analyse பண்ணி உங்களுக்கு நான் ஒரு தனி வீடியோ கூட கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு புரியுது சார்னா நம்ம பண்ண அடுத்த வழி போய்க்கலாம். சரிங்களா? Bye brother and sister.